மறக்கப்பட்டு வருகின்ற பாரம்பரிய விளையாட்டுகளையும் கலைகளையும் வளரும் தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்பதில் சமூக இயக்கங்களும் சங்கங்களும் தொடர்ந்து பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றன. அதில் மலேசிய தமிழ்மணி மன்றம் இன்று சிலாங்கூர் ஷா அலாம் கமுனிங் உத்தாமா எமரல்டு தோட்ட தமிழ் பள்ளியில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டு விழாவை நடத்தியது. தமிழர் பாரம்பரியம் மீதான உணர்வுகள் காலப்போக்கில் குறைந்து விடாமல் இருக்கவும் இளையோர்கள் மனதில் அவற்றை வேரூன்றச் செய்து பாதுகாக்கும் நோக்கில் மூத்த தலைமுறையினர் இவ்விழாவை ஏற்பாடு செய்திருந்தனர்.
எமரல்டு தோட்ட தமிழ் பள்ளியில் காலை எட்டு முப்பது மணி தொடங்கி மாலை நான்கு வரை நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பார்வையாளர்கள், பொதுமக்கள் உட்பட இருநூற்றுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். மறைந்து வருகின்ற பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் கலைகள் தொடர்ந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கொள்கையை கொண்டு மலேசிய தமிழ்மணி மன்றம் செயல்படுகின்றது. மலேசியாவில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாகவும் சமுதாயத்தில் தமிழர்களின் பாரம்பரியம் தொடர்ந்து நிலைத்திருப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைவதாகவும் அதன் தேசிய தலைவர் சு வை லிங்கம் தெரிவித்தார்.
பாரம்பரிய விளையாட்டுகள் நம்மளுடைய தமிழர்களிடையே தொடர்ந்து பரவணும். சின்ன பிள்ளைங்கள்லாம் இளைய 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 பிள்ளைங்கள்லாம் வந்து பழ ப பழகுன்றதுக்காக தான் போட்டிகளை நடத்துகிறோம். இதில் தாய்மார்கள் அதிகமாக வ வர கலந்து சொல்லியிருக்கோம். ஏன்னா தாய்மார்களுக்கு தெரிஞ்சால் தான் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இது நம்முடைய பாரம்பரிய விளையாட்டு நம்மளுடைய இப்போ வயதானவரோட காலத்தோடு போயிடக்கூடாது. வருங்கால சந்ததியினருக்கும் தொடர்ந்து நடக்கணுன்றதுக்காக இந்த பாரம்பரிய விளையாட்டு நடத்துகிறோம். இது இங்கே மலேசியாவில் எல்லா இடத்துலையும் நடத்துறது நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இவ்விழாவில் பல்லாங்குழி, கிச்சு கிச்சு தாம்பலம், கிட்டிப்புல், அஞ்சாங்கல் உட்பட பதினெட்டு வகையான விளையாட்டுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாரம்பரிய உடைகள் அணிந்து வந்திருந்தனர். போட்டிகளில் மக்கள் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு தங்களது முழு திறமையை வெளிப்படுத்தியதாக நிகழ்ச்சியின் ஏற்பாட்டுக்குழு தலைவர் மணிமேகலை முனுசாமி தெரிவித்தார்.
பதினெட்டு வகையான போட்டி விளையாட்டுகளில் வந்து எல்லா போட்டிகளுக்கும் வந்து பரிசுகள் இருக்குது. ஒரு ஒரு சில பிரிவு வந்து மூணு, ஒரு சில போட்டி விளையாட்டுகள் வந்து ரெண்டு பிரிவு மூணு பிரிவு இருக்குது. அப்போ மூணு பிரிவுன்னா நம்ம வந்து ஒன்பது பரிசு கொடுக்குறோம். நான்கு பிரிவுன்னா பன்னெண்டு வரைக்கும் நம்ம பரிசு கொடுத்துருக்கோம். அப்போ எல்லா போட்டி விளையாட்டுக்கும் வந்து மாணவர்களோ இல்லை பெற்றோர்களோ வந்து பரிசோடு தான் வீட்டுக்கு செல்வாங்க.
இதனிடையே போட்டிகளில் கலந்து கொண்ட சிலர் தங்களது அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இந்த தடவை வந்து ரெண்டு விளையாட்டில் கலந்துக்கிட்டேன். ஒன்று பூ கட்டுற போட்டி, ஒன்று தோரணம் போடுற போட்டி. ஸோ ரெண்டுலேயும் வந்து எனக்கு இரண்டாவது இடம் கிடச்சிச்சு. ஸோ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சி. இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம் ஏற்பாடு செஞ்சால் தான் நம்மளோட பாரம்பரியம் வந்து என்றைக்கும் அழியாது. நம்ம வருங்காலத்தில் வந்து அவங்க வந்து நம்மளோட சமுதாயம் வந்து அதை பின்பற்றி தொடர்ந்து வரும்.
தோப்பக்காயனமும் பல்லாங்குழி. நம்ம தோப்பக்காயனம் பண்ணும்போது சாப்பிட்டு தான் வந்தேன். ரொம்ப டயரிங்காக இருந்துச்சு.
சொ சொங்கா பண்ணும்போது பேனிக்காக கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் நான் ஜெயிச்சிட்டேன் ஃபர்ஸ்ட் ரவுண்டில். நான் வந்து மாடர்னாக கலரிங் கான்டெஸ்ட்டில் கலந்துருக்கேன். என் கலரிங் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
மற்றொரு நிலவரத்தில் பாரம்பரிய பலகார வகைகளும் அம்மிக்கல், ஆட்டுக்கல் உட்பட பாரம்பரிய கற்கருவிகளும் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. தமிழ் பள்ளிகளில் படித்தால் பாரம்பரிய கலைகளையும் விளையாட்டுகளையும் கற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்ற இலக்கிலும் இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.